ஏய் தம்பி, நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் பொறையாறுல இல்லையா, வழக்கமா நம்ம பெரும்பாவங்கள் பார்த்துட்டு வர்றோம் சம்மர் கிளாஸ்ல. பெரும்பாவங்கள் இது வரைக்கும் என்னென்ன பார்த்திருக்கோம்னா, தம்பி இங்க இங்க என்னை மட்டும் தான் பார்க்கணும், அதை பார்க்காதீங்க, நீங்களும் அதில் விழுவீங்க. என்னென்ன பார்த்திருக்கோம்னா, தாய் தகப்பனை நோவினை செய்தல் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னத்தை பார்த்தோம், ரெண்டு பெரும்பாவம் பார்த்தோம், பொய் சொல்லுதல், ரெண்டையும் பார்த்தோமா. இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு பெரும்பாவம், நம்ம நிறைய பேர் இதுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய, தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த பாவத்தை நம்ம எல்லாருமே சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு சமுதாயத்துல அதிகமாகி போயிட்ட ஒரு பெரும்பாவம் என்னன்னா வட்டி. வட்டி வரவு செலவு. அதுல வட்டி பத்தி நம்ம இன்னைக்கு ஃபுல்லா டீட்டெயிலா அது அதனுடைய தண்டனைகள் என்ன, எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். நீங்களும் அதுல கலந்துக்க போறீங்க. அதுக்கு முன்பாக வட்டி சம்பந்தமா ஒரு பேசிக்கான விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு. என்னன்னா, எல்லா பேரும் என்ன நினைச்சிருக்கோம், வட்டிக்கு ஒருத்தர் காசை கொடுத்துட்டு வட்டி வாங்குவாங்கல்ல, அது மட்டும்தான் பாவம் நினைச்சிட்டு இருக்கோம். வட்டிக்கு எப்படி வட்டிக்கு காசு வாங்குறது பாவமோ காசு கொடுக்கறதும் பாவம் தான் அப்படிங்கிற ஒரு புரிதலோட இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போலாம். இந்த வட்டி சம்பந்தமான விஷயத்துல இந்த பதினோரு கொஸ்டின்ஸ் இந்த பதினோரு கொஸ்டின்ஸ் நம்ம ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வட்டி சம்பந்தமான அல்லாஹ் ரசூல் என்ன சொல்றாங்க, தீனுல் இஸ்லாம் எந்த அளவுக்கு கடுமையா சொல்லுதுங்கிறத ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு உண்டான ஆன்சர் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஆன்சர் வந்துட்டு நம்ம டீம் தான் இதை நாங்க ப்ரிப்பேர் பண்ணணும். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் வட்டி என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? வட்டின்னா என்ன? யாருக்கு உங்களுக்கு யாருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க சொல்லுங்க, கை தூக்குங்க. ஏய், தெரிஞ்சவங்க கையை மட்டும் தூக்குங்க. வட்டினா என்ன யாருக்கு தெரியும்? எந்திரிங்க. ஆ,
கடகாரம்.
கடன்காரர். ஓகே, கடன்னா எல்லாரும் எந்திரிங்க. அதான் அவர் சொன்ன அதே ஆன்சரா? கடன்காரன்னா நம்ம வீட்டுல
அஸ்ஸலாமு அலைக்கும். தவணைக்காரன்.
தவணை. இவர் ஒரு அளவுக்கு நெருங்கி வந்திருக்கிறார். ஓகே, இன்னும் தெளிவா வட்டின்னா என்னன்னா நல்லா கவனிங்க. கடன் கொடுத்துட்டு நம்ம என்ன கொடுக்கறோமோ அதை விட அதிகமா வாங்குறது தான் வட்டி. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் நம்மகிட்ட கடன் வாங்குறாரு. ஒரு ஸ்கூலுக்கு போற காசு இல்லைன்னோ ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறாரு. திரும்ப எத்தனை ரூபாய் வாங்குவோம்? அவர் ஒரு மாசம் கழிச்சு தர்றாரு, ஆயிரம் ரூபாய் தானே தருவாரு. ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி நூறு ரூபாய் வாங்கினோம்னா அந்த நூறு ரூபாய்ங்கிறது வட்டி. நூறு ரூபாய்ங்கிறது என்ன? அப்ப வட்டின்னா என்ன? கடனை கொடுத்துட்டு எவ்வளவு கொடுத்தோமோ அதை விட அதிகமா வாங்குறதுக்கு பேர் வட்டி. இது புரியுதா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன ஆன்சரு? வட்டி என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு கடன் கொடுத்துட்டு என்ன எதை கொடுக்கிறோமோ அதை விட அதிகமாக வாங்குறதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? வட்டி. செகண்ட் கொஸ்டின் என்ன? வட்டி பத்தி அல்லாஹ் என்ன கூறுகிறான்? அல்லாஹ் நிறைய விஷயங்கள் சொல்றான். குறிப்பா வந்துட்டு அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வந்துட்டு வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். ஹர்ரம் அல்லாஹு ரிபா சொல்லுங்க, அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி விட்டான். அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கிட்டான். அப்ப செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? அல்லாஹ் வட்டியை பற்றி என்ன சொல்கிறான்னா அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி விட்டான். முதல் கேள்விக்கு வட்டின்னா என்ன?
ஆ இரு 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 எந்திரிங்க. ஏய் இரு இரு. ஆ வட்டின்னா என்ன?
கடன்காரன்.
கடன் வாங்குறதா? அதுதான் வட்டியா? இரு இரு. Yellow shirt. ஆ வட்டின்னா என்ன? உட்காரு.
காசை கொடுத்துட்டு காசை கொடுத்து திருப்பி வாங்குவது.
ஆ காசை கொடுத்து திரும்பி வாங்குறது கடன்ல. ஃபஹீம் சொல்றாராம். இரு இரு இரு, கையை தூக்குங்க, நான் வர்றேன். அவங்க மட்டும் சொல்லலாம். ஆ
அது வட்டினா இப்போ வட்டினா நம்ம கொஞ்சம் காசு இப்போ ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னா அது கூடுதலா பணம் வாங்குறது.
ஏய் நல்ல நல்ல ஆஹ் எவ்வளவு கொடுக்குறோமோ அதை விட அதிகமா வாங்குறதுக்கு பேரு வட்டி. புரியுதா? அப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வட்டின்னு என்னன்னா நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அதை விட அதிகமா வாங்குறது. செகண்ட் என்ன, வட்டியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் என்னமா சொல்றான்? ஆஹா, அது அது சட்டம். நீங்க சொல்லுங்க, எந்திரிங்க. வட்டியை பத்தி அல்லாஹ் என்ன தம்பி சொல்றான்?
பெரு பெருப்பாவம்.
ஏய் பெரும்பாவம் அது ரைட்டு. வட்டியை பத்தி ஹர்ரமல்லாஹு ரிபா, வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வட்டியை ஹராமாக்கிட்டானே அல்லாஹ் சொல்றான். செகண்ட் கொஸ்டினா, ஏய் மூணாவது கேள்வி என்னன்னா, வட்டி பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் நிறைய சொல்லி இருக்கிறாங்க. அதுல முக்கியமானது என்னன்னா, ஹாக்கிம் அப்படிங்கிற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ், எந்த கூட்டத்துல வட்டி அதிகமாகுதோ, வட்டி அந்த கூட்டத்துல மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அதிகமாவாங்க. ஜுனூன். எந்த கூட்டத்துல வட்டி அதிகமாகுதோ அந்த கூட்டத்துல மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அதிகமாவாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்துட்டு ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதீஸ் எதுல இருக்கு? ஹாக்கிம் அப்படிங்கிற கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப வட்டி பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னப்பா சொல்றாங்க?
வட்டி வந்து ஒரு கூட்டத்தோட மன
எந்திரி எந்திரி எந்திரிச்சு ஆன்சர் ப்ளீஸ்.
வட்டி வந்து ஒரு
மா மா லஹர ஃபீ கௌமி ரிபா இல்லா லஹர ஃபீஹிமுல் ஜுனூன். ஹாக்கிம்ல இருக்கிற ஹதீஸ் என்னன்னா, எந்த கூட்டத்துல வட்டி அதிகமா இருக்கோ அந்த கூட்டத்துல பைத்திய மனநிலை அதிகமா. ஓகே, அப்ப மூணு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்துட்டோமா? முதல் கொஸ்டின் என்ன, வட்டினா என்ன? ஏய் வட்டினா என்னத்தா? ஆ
அதான் இப்ப கா நூறு ரூபா காசு கொடுக்கணும்னா அது வந்து நூறு ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறது.
அதிகமா வாங்குறது வட்டி. வட்டியை பத்தி அல்லாஹ் என்னத்தா சொல்றான்? இரு ஏய் இரு இரு இவர் சொல்லட்டும். ஓகேம்மா, ஓகே ஆன்சர் பண்ணுங்க, உட்காந்துடணும். ஓகே ஆ
ஹரமல்லா ரிபா.
ஏய் கரெக்டா ஆயிரத்தோட சொல்லிட்டான் ஃபஹீம், சூப்பர் பையன். ஏய் ஏய் இவர் நம்ம டீம்ல இருக்கிற ஒரு மெம்பர் மாதிரியே இருக்கிறார். ஓகே, அப்ப அல்லாஹ் என்ன பண்ற வட்டியை ஹர ஏய் ஏய் இப்படிலாம் செய்யக்கூடாது, பேசாம இருக்கணும். மூணாவது கொஸ்டின் என்ன, வட்டியை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னத்த சொல்றாங்க?
தம்பி, வட்டி பத்தி ரசூல் என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இப்பதானே சொல்லி கொடுத்தான். ஃபஹீமே சொல்லிருக்காரு, மத்தவங்க நீங்க சொல்லுங்க, கவனிக்கலையா? தம்பி போங்க, எந்திரிங்க. ஏய் தம்பி, அங்க இங்கேயும் உங்களுக்குள்ள பேசக்கூடாதுமா.
வட்டி வாங்குறாங்களோ அவங்க எந்த இடத்துல வட்டி வாங்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க அந்த கூட்டத்துல மனநிலை சரியா இல்லாம நிறைய பேர்.
ம் ஆஹ் மனநிலை சரியில்லாம உட்காருவோம், அதிகமா வருவாங்க. ஏய் தாழ்முறை. சரி, ஃபோர்த் கொஸ்டின் என்ன அப்படின்னா, வட்டிக்கு என்ன தண்டனை? தம்பி இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தானே. வட்டி ஒருத்தர் வாங்குறார், வட்டி கொடுக்கிறார், இதுக்கு என்ன தண்டனை அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சரியா? இதெல்லாம் இப்னு மாஜா, முஸ்னத் அஹமத் அப்படிங்கிற ரெண்டு கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மேரேஜுக்கு போனாங்க ரசூல் அல்லாஹ்வை பாக்குறதுக்கு. தம்பி ஏய் உங்களுக்குள்ள நான் சொல்றது மட்டும் கவனிங்க, போனை கட் பண்ணிடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு மேரேஜ் போனாங்கல்ல, மேரேஜ் போறப்ப சில மனிதர்களை பார்த்தேன். புத்தூனு அவங்க புத்தூனு அவங்களுடைய வயிறு கல் பயுத், ஒரு வீடு எப்படி சரிஞ்சு நிலையில இருக்குமோ அந்த மாதிரி வயிறு சரிஞ்சு இருந்துச்சு. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துட்டு போய் இவங்க யாருன்னு கேட்டேன். இவங்க தான் வட்டி சோத்தை தின்னவங்க, இவங்க தான் வட்டியை சாப்பிட்டவங்கன்னு சொன்னாங்க. அப்ப வட்டி வாங்கினவங்களுக்கு மறுமையில என்ன தண்டனை? வயிறு வந்துட்டு வீடு வீடு மாதிரி பெருசா வீங்கி வேதனை செய்யப்படுவாங்க அப்படிங்கிற. பத்தனுஹு கல் பை புயூத் கல் புயூத். இது ஹதீஸ் எதுல இருக்கு? இப்னு மாஜா, முஸ்னத் அஹமத் அப்படின்னு ரெண்டு கிதாபுல இருக்கு. ஓகேவா? இப்ப ஃபோர்த் கொஸ்டின் புரிஞ்சப்பா? வட்டிக்கு என்ன தண்டனை? முக்கியமான கேள்வி. யார் சொல்லுவா? இரு இரு இரு, நீங்க எந்திரிங்க, சொல்லித்தரேன், எந்திரிங்க. ஏய் ஏய் கூட கூட நீங்க கொஞ்ச நேரம் பேச, எந்திரிங்க. வட்டி வாங்கினா என்ன தண்டனை? மறுமையில வயிறு வீடு மாதிரி வீங்கி போய் எல்லாம் தண்டனை கொடுப்பான். என்ன தண்டனை?
வயிறு
வயிறு சிரிக்காது சொல்றான்ல,
வயிறு வரி வயிறு வீங்கி.
வீங்கி போய் எல்லாம் தண்டனை கொடுப்பான். ஓகே தம்பி நீங்க எந்திரிங்க. ஐயோ இரு, வட்டி வட்டி வாங்கினா என்ன தண்டனை? வயிறு வீங்கி போய் அல்ல என்ன செய்வான்? தண்டனை கொடுப்பான். ஓகே ஓகே தம்பி ஃபோர்த். இரு இரு இரு, ஏய் நான் கேட்கறவ மட்டும் கேட்கறவ மட்டும் சொன்னா போதும். அடுத்த அஞ்சாவது கேள்வி என்னன்னா, வட்டியாளர் மறுமையில் எவ்வாறு எழுப்பப்படுவார்? இப்ப வட்டி வாங்கி வரவு செலவு பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப சாதாரணமா இருக்கிறாங்க. நாளைக்கு மறுமையில அவங்க எப்படி எழுப்பப்படுவாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தம்பி தம்பி கைகால வச்சுட்டு அமைதியா இருக்கணும். எப்படி அல்லாஹ் சொல்றான்னா, லா யகூமுன், அவங்க மறுமையில எழுந்திருக்க மாட்டாங்க. இல்லா கமா யகூமுல் லதீன யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் தீண்டியவர்கள் எப்படி எந்திரிப்பாங்களோ, தலை விரிக்கோலமா இருப்பாங்களோ, பேய் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சைத்தான் தீண்டும், அவங்க எப்படி இருப்பாங்களோ நாளைக்கு மறுமையில சைத்தான் தீண்டியவர்கள் போல் மறுமையில எழுப்பப்படுவாங்க. அப்ப வட்டி வரவு செலவு ஏய் ஏய் சரி அது வட்டி வரவு செய்வங்க மறுமையில எப்படி போய் எழுப்பப்படுவாங்க?
சைத்தான் தீண்டியது.
ஆஹ் சைத்தான் தீண்டி இது மாதிரி எழுப்பப்படுவாங்க. ஓகேவா? இப்ப எத்தனை? அஞ்சு அஞ்சு கொஸ்டின் முடிஞ்சா? அஞ்சு முடிஞ்சா? அஞ்சு ரிவிஷன் பண்ணி அஞ்சு ரிவிஷன் பண்ணிக்கலாமா தம்பி? ஃபர்ஸ்ட் இது ஏய் நான் கேட்கறவங்க சொல்லுங்க. நீங்க வந்துவீங்க. ஏய், வட்டின்னா என்ன? வட்டி என்றால் என்ன? ஆ ஏய் தம்பி சொல்றது மட்டும் கவனிங்க.
வட்டி வந்து
ஆ
கொடுத்த காசு
ஆ
திருப்பி நல்லா வளர்ந்து கொடுத்த கொடுத்த காசு ரெண்டா வாங்குறது.
தம்பி இங்க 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 அங்க பாருங்க, போர்டு பாருங்க. கொடுத்த காசை விட அதிகமா வர்றதுதான் வட்டி. சரி, ஏய் ஏய் பேசக்கூடாதுங்கிறவங்க பேசாம இருங்க. அலைக்கும் அஸ்ஸலாம். ஏய் அங்க ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகே ஓகே வா. ஏய் இரு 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 தம்பி வா, லைவ் போயிட்டு இருக்கு, சீக்கிரம். அம்மா பையனை மட்டும் விடுங்கம்மா. தம்பி நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன? ஆறாவது கொஸ்டின்
வட்டி என்றால் வட்டியை பற்றி அல்லாஹ் என்ன கூறுகிறான்?
அதை சொல்லிட்டோம், அஞ்சு முடிஞ்சு. அடுத்து போறோம். வட்டியின் பாவம் எவ்வளவு கடுமையானது? தம்பி தம்பி அங்கிட்டு வேணாம், இங்கிட்டு வா. லாஸ்ட் பாய் முன்னாடி முன்னாடி வா, முன்னாடி வா. வட்டியினுடைய பாவம் எவ்வளவு கடுமையானது அப்படிங்கிறது. வட்டியின் பாவம் உங்க சல்லவாசன் சொல்றாங்க, முஸ்லிம் அகமதுல இருக்கு. ஒருத்தன் வந்து வேண்டுமென்றே வட்டி காசுன்னு தெரிஞ்சு, வட்டி காசுன்னு தெரிஞ்சு ஒரே ஒரு வட்டி காசை ஒரே ஒரு வட்டி காசை அவன் சாப்பிடுறான் அப்படின்னா, தம்பி அண்ணே சொல்றது கவனிக்கணும், அப்புறம் நான் கேட்கிறப்ப சொல்லுன்னா பாரு, இது வட்டின்னு தெரிஞ்ச ஒருத்தன் சாப்பிட்டான்னா முப்பத்தி ஆறு தடவை விபச்சாரம் செஞ்சது சமமா. எத்தனை தடவை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு தடவை ஒரே ஒரு வட்டி காசை சாப்பிடுறது முப்பத்தி ஆறு தடவை விபச்சாரம் செஞ்சது சமம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் எதுல வருது? முஸ்னது அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் என்ன? ஆறாவது கொஸ்டின். ஓகே, வட்டியின் தண்டனை யார் யாருக்கு பங்கு? இப்ப வழக்கமா என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தன் வட்டி வரவு செலவு செய்யறான்னு வைங்களேன், இவரு ஒருத்தர் வீட்டுல கஷ்டம் தம்பி, ஒருத்தர் வீட்டுல கஷ்டம், ஏமா இரு இந்த கொஸ்டின் முடிட்டோம், கொஸ்டின் முடிட்டோம், நெக்ஸ்ட் கொஸ்டின் போங்க. ஏய் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்ச், அடுத்த இதுக்கு செக்ஷனுக்கு கவனிங்க. ஒருத்தர் கஷ்டம் போறார், ஒரு ஒரு லட்சம் ரூபா தம்பி இங்க கவனிங்க, அது இருக்கு பாருங்க, ஒரு லட்சம் ரூபா வட்டி கொடுக்குறாங்க. முடியுது முடியுது சொல்றேன் சொல்றேன் இருங்க. ஒரு கொஸ்டின் மிஸ்ஸிங் ஆகுதோ? ஏய் கரெக்டா தான் வருது. இல்ல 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 ஆறாவது கொஸ்டின் தான் போறோம். வட்டி எவ்வளவு கடுமையானது முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வட்டியின் அல்லாஹ்வின் எச்சரிக்கை ரைட். ஆமா, ஏழாவது கொஸ்டின் என்ன, வட்டிக்கு வந்துட்டு அல்லாஹ் எவ்வளவு எச்சரிக்கிறான்னா ரெண்டு விஷயத்த எல்லாம் சொல்றான் எச்சரிக்கையா. நம்பர் ஒன்னு என்னன்னா, யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டியை அல்லாஹ் அழிச்சிருவேன் அல்லாஹ் சபதமிட்டான். அப்ப வட்டிக்கு ஒருத்தன் வரவு செலவு பண்ணோம்னா அவன் பொருளாதாரம் கண்டிப்பா அழிஞ்சு போயிடும், அது அவனுக்கு பலனே தராது. ஏன்னா அல்லாஹ்வுடைய வாக்கு, அல்லாஹ்வுடைய சபதம். யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அழிச்சிருவேன். இன்னொன்னு என்னன்னா, அல்லாஹ் ரசூலோடு போர் புரியுங்கள், போருக்கு தயாராகுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், வட்டிக்கு யார் வரவு செலவு செய்யறாங்களோ அவங்கள ரெண்டு விஷயம் அல்லாஹ் என்ன எச்சரிக்கை செய்யறான். ஒண்ணு வட்டி அழிச்சிருவேங்கிறான், இன்னொன்னு வட்டி வரவு செலவு பண்றவங்களுக்கு அல்லாஹ் ரசூலோடு போர் புரியுங்கிறான்.
அல்லாஹ் கூட போர் புரியும்.
எத்தனாவது? Seventh question. எட்டாவது கொஸ்டின், வட்டியின் தண்டனையில் யார் யாருக்கு பங்கு? தம்பி, நம்ம வழக்கமா என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு கஷ்டம்னு போறார், ஒரு லட்சம் ரூபாய் கடன் கேட்கிறார், அவரும் கடன் கொடுக்கிறார், மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வட்டிங்கிறார். இது யாருக்கு தண்டனை நினைச்சிட்டு இருக்கிறோம்? அது யாரு ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கு மட்டும் தானே, அவருக்கு மட்டும். சல்லாசன் சொல்றாங்க, வட்டி அந்த ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறவன் வட்டிக்கு வாங்குறானே அவன், அதுக்கப்புறம் யாரு அதை கணக்கு எழுதுறான்ல, வட்டி கணக்கு எழுதுறாங்கல்ல அவன், அதுக்கு சாட்சி கையெழுத்து போடுறாங்கல்ல, ஏய் கவுனிமா சாட்சி கையெழுத்து போடுறாங்கல்ல, இப்படி வட்டியோடு சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே தண்டனை இருக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்துட்டு முஸ்லிம் ஷரீஃப், அதே மாதிரி நசாயில கூட இந்த ஹதீஸ் இருக்கு. ஓகேவா? அப்ப வட்டியில வெறும் வட்டிக்கு வியாபாரம் பண்றவங்க மட்டும் தண்டனை இல்ல. ஏய், வட்டி வியாபாரம் பண்றவங்களுக்கு மட்டும் தண்டனை இல்ல. யார் யாருக்கு தண்டனை? யாருக்கு? ஏய் ஆ
வட்டி வா- வட்டி வாங்குறவங்களுக்கும் தண்டனை, கொடுக்குறவங்களுக்கும் தண்டனை.
சரி சரி, அப்புறம் அப்புறம் அவ்வளவு. ஏய் தம்பி அதை நோண்டாதீங்க. ஓகே, வட்டி வாங்குறவங்க, கொடுக்கறவங்க, சாட்சிக்கு எழுத்து போடுறவங்க எல்லாத்துக்குமே தண்டனை. ஓகேவா? இது செவன்த். அதோட வட்டியின் தண்டனையில் யார் யாருக்கு பங்கு முடிஞ்சா? வட்டியால் வளர்ச்சி ஏற்படுமா? தம்பி அண்ணே இங்க கவனி, வட்டியால் வளர்ப்ப வட்டின்னு சொன்னா எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், ஆயிரம் ஒரு லட்ச ரூபா அவர் கொடுக்குறாரு, மாசம் மாசம் அவருக்கு ஆயிரம் ரூபாய் தானே வருது அப்படிங்கிறார். ஆனா வட்டியால் வளர்ச்சி ஏற்படுமா? அல்லாஹ் சொல்லிட்டான் வட்டியை அழைச்சிருவேன்ட்டான் வட்டிய. அப்ப அழிஞ்ச பொருள்ல வளர்ச்சி ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்ப வட்டி யார் வாங்கினாலுமே வெளிப்படையா பாக்குறதுக்கு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களால அதுல எதையுமே சம்பாதிக்கவும் முடியாது. நிறைய பேர் நல்ல தொழில் போயிட்டே இருக்கும், நான் வட்டிக்கு வாங்கி கொஞ்சம் தொழில் டெவலப் பண்றோம்னு காசு வாங்குவாங்க, வட்டிக்கு வாங்கி எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, ஓஹோன்னு வர்ற மாதிரி இருக்கும். வீட்டுல உடம்பு முடியாம போய் ஆஸ்பத்திரி செலவுல எல்லாம் போயிடும். குடும்பத்துல சண்டை வந்து மனைவி பிரிஞ்சு போயிருவாங்க. ஏன்? அந்த வட்டி அத்தனை வேலையும் செஞ்சிடும். தம்பி புரியுதா? அப்ப வட்டியினால என்ன செய்ய, ஒருபோதும் வளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல. அப்ப வளர்ச்சி ஏற்படாது. வட்டியை விட்டு எப்படி தப்பிப்பது? தம்பி அண்ணே இங்க கவனி, ஏய் இங்க கவனிங்க, இங்க கவனிக்கணுமா தம்பி?
சரி சரி, அது கீழே வை, கீழே வை, கீழே வை. இப்ப கொஸ்டின் என்ன, வட்டி வட்டியை விட்டு எப்படி தப்பிப்பது? இதுக்கு என்னன்னா தொப்பி போடுங்க, தொப்பி போடுங்க தம்பி. வட்டி விட்டு எப்படி தப்பிக்கிறதுன்னா, முதல்ல வட்டி தப்புன்னு உணரணும், வட்டிக்குண்டான தண்டனையை பத்தி தெரியணும். இனிமேல் வட்டி செய்ய மாட்டேன்னு ஒரு உறுதி எடுத்தோம்னா அல்லாஹ் பாதுகாப்பு தருவான். சல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு ஒரு காலம் வரும், நசைலன்னு நினைக்கிறேன் அந்த ஹதீஸ், சரியா? ஆமா, நசையில் தான். அந்த காலத்துல மக்கள் வட்டி சாப்பிட மாட்டேன், வட்டிக்கு போக மாட்டேன்னு இருந்தா கூட வட்டியினுடைய புகையாவது மக்கள் மேல பற்றும். இப்ப நம்ம வட்டி சாப்பிட மாட்டேன்னு இருக்கோம், ஒரு விருந்துக்கு போறோம், அந்த வீட்டுல தெரியாம வட்டி வரவு செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனுடைய அசர், அதனுடைய பாதிப்பு நமக்கு வந்துடும். அதனுடைய பாவம் அதனுடைய பாவம் நமக்கு வரலினாலும், ஏன்னா நமக்கு தெரிஞ்சு செஞ்சா தானே பாவம். ஆனா நமக்கு தெரியாம வட்டி காசை சாப்பிட்டோம்னாலும் அதனுடைய பாதிப்பு வந்துடும். அதனால வட்டி விட்டு எப்படி தப்பிக்கிறது? நம்ம அல்லாட்ட முறையா தௌபா செய்யணும். அதுதான் கடைசி கொஸ்டின். வட்டியிலிருந்து எப்படி விடு தௌபா செய்வது? இப்ப வட்டி ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்கார், வரவு செலவு பண்ணிட்டு இருக்கார், எப்படி தௌபா செய்யறது அப்படின்னா, அல்லாட்ட வந்து யாரெல்லாம் நான் இந்த வட்டி பெரும்பாவம், நான் தெரியாம செஞ்சுட்டேன், இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், வட்டியே செய்யவே மாட்டேன், வட்டி வரவே செலவே மாட்டேன் அப்படின்னு அல்லாட்ட தௌபா செஞ்சு மீண்டுட்டு, அதுல முக்கியமான நிபந்தனை என்னன்னா, அல்லாஹ் சொல்றான், லா தாக்குது ரிபா அல்லாஃப முதாஅஃபா, பெருக்கெடுத்து வருகிற வட்டியை சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் போர் புரியணும். அல்லாஹ் ரசூலோடு போர் புரிய தயாரான்னு கேட்டுட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஈமான் கொண்டவர்களே நீங்க என்ன செய்யாதீங்க, வட்டியை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வதரு மா பக்கிய மினர் ரிபா. பட் இதுக்கு மேல இது வரைக்கும் நீங்க செஞ்சது ரைட்டு, இப்ப தௌபா செஞ்சீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய வட்டி காசு என்ன செஞ்சிருங்க, வேணாம்ன்றீங்க. அப்ப ஒருத்தர் வட்டி வரவு செலவு செஞ்சுட்டு இருந்தார், அவர் தௌபா செய்யறார் அப்படின்னா என்ன செய்யணும்? ஏய் என்ன செய்யணும்? அவரு என்னப்பா செய்யணும்? உன மேல இந்த வட்டி காசை நான் வாங்க மாட்டேன்ட்டு தம்பிங்க அப்படின்னு சொல்லணும். ஏய் இங்க தள்ளுங்க, அந்த போர்டு பாருங்க, சரி போர்டு போர்டு பாருங்க. சரி, இந்த இந்த பதினோரு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் தான்ப்பா இது. இதை முழுசா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு வட்டி பத்தி நம்ம தெளிவா பண்ணலாம். ஃபஹீம் எந்திரிங்க, ஃபஹீம் அந்த பதினோரு கொஸ்டின் மட்டும் வாசிங்க. போங்க பக்கத்துல பக்கத்துல தம்பி. ஏய் எல்லாம் கவனியாங்க கவனி. ஏய் ஆ ஆ
வட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
ஏய் இரு, ஆ இந்த மேய்க்கு பிடிச்சுக்கோ.
என்ன கூறுகிறார்கள்?
ஆ
வட்டியை கொடுத்தால் என்ன தண்டனை?
ம் ம்
வட்டியாளர் மறுமையில் எவ்வாறு எழுப்பப்படுவார்?
ம் ஏய்
வட்டியின் பாவம் எவ்வாறு கடுமையானது?
ஆ
வட்டியாளர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை.
திரும்ப திரும்ப போடு.
வட்டியாளர் தண்டனையிலிருந்து யார் யாருக்கு பங்கு?
ம்
வட்டியாளர் வளர்ச்சி ஏற்படுமா?
ம்
வட்டியில் விட்டு எப்படி தப்பிப்பது?
ஆ அவரு நீ உட்காரு, அவரு அவரு
வட்டியிலிருந்து எப்படி தௌபா செய்வது?
அடுத்து அடுத்த அடுத்த வீடியோ இன்ஷா அல்லாஹ். தம்பி அடுத்து நீங்க எந்திரிங்க, போர்டுக்கு போங்க, போர்டுக்கு போங்க. ஒரு கொஸ்டின் அதை பார்த்து வாசிங்க. எந்திரிங்க முதல்ல, ஸ்டாண்ட் எந்திரிங்க. ஆ அதான் எந்திரிமா, போய் வாசிங்க வாசிங்க, நான் சொல்லி தருவோம், நீங்க உட்கார் போய். இப்ப அவர் வாசிக்கிறாரு, அதுக்கு வந்து ஆன்சர் யாரு செய்யறாங்கன்னு பார்ப்போம். இது இதுல இங்க வாங்க, இவர்தான் நம்ம இந்த வீடியோனுடைய லீடர். அவர் ஏதாவது ஒரு கொஸ்டின் மார்க் பண்ணுங்க, ஏதாவது ஒரு கொஸ்டின் நம்பர். தம்பி உட்காருங்க.
மார்க்கா என்ன பண்ணு?
இல்ல ஏதாவது ஒண்ணு மார்க், அதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க.
இந்த நம்பர் அது ஒன்.
ஆ ஒன்னு நம்பர் ஒன்னு, வட்டி என்றால் என்ன? இதுக்கு யார் ஆன்சர் பண்ண முடியும்? கை கை தூக்கம், யார் ஆன்சர் பண்ண முடியும்? இரு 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 எந்திரிப்பா, மைக் மைக் அவுட்டு கொடுங்க. ஆ ஆ
வட்டி என்னன்னா நூறு ரூபா இப்ப துடுத்துனா மீதி தாத்தா தாத்தா அதிகமா வாங்குறது.
ஆ ஆ காசு அதிகமா வாங்குறது. அடுத்தது அடுத்து அடுத்து ஒரு மார்க் பண்ணுங்க. வட்டியின் தண்டனை ஆறு ஆறு என்ன கொஸ்டின் வாசிங்க. வட்டி பாவம் எத்த எவ்வளவு கடுமையானது? இதுக்கு யாருமே ஆன்சர் தெரியும்? இரு இரு ஆ எந்திரி. ஆ
வட்டியின் பாவம் வந்து வயிறு அல்லாஹ் வந்து மறுமையில வந்து வயிறு அப்படியே வீடு வீடு மாதிரி இப்படி சரிஞ்சு.
ம் ஆ ஆ ஆ ஓகே சரி தங்கங்களா உட்காருங்க, நீங்க உட்காரு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு நம்மளை என்ன செய்யணும்? நீங்க நட டேட் என்ன? பதிமூணு அஞ்சு. போன வருஷம் நம்ம ஆய்க்குடியில நடத்தணும், வேற பாடங்கள் மலக்குகள் சம்பந்தமான பாடம் தான் லைவ்ல போட்டோம். இன்னைக்கு உங்க ஊர்ல எல்லாம் நசீப தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் அல்லாஹ் இது பண்ணுவானோ. இதுக்கு நம்ம உதவி செஞ்ச நம்ம பள்ளிவாசலுடைய நிர்வாகம், ஊர் மக்கள், அதே மாதிரி எங்க டீம், நாங்க நாலு பேர் ஆலிம்கள், நாலு பேர் சேர்ந்துதான் இந்த ப்ரோக்ராம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ப்ரிப்பரேஷன் பண்றதெல்லாம் நோட்டீஸ் போட்டிருக்கோம். நம்ம மக்தப் மாசாக்கு ஒரு சிலபஸ் உட்காரும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்காக எல்லா துவா செய்யுங்க. அல்லாஹ் வந்துட்டு வட்டியினுடைய கொடுமையை விட்டு நம்ம சமுதாயம் முழுசு எல்லாத்தையுமே காப்பாத்தட்டும். ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹ்வே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொருட்டால, அவுலியாக்கள் பொருட்டால வட்டிங்கிற கொடுமையை விட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் சமுதாய உட்காருமா எங்கள் சமுதாயம் முழுவதையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு. கட் பண்ணு கட் பண்ணு. ஏய் ஏய்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.